வணக்கம் நண்பர்களே, JAIN UNIVERSITY டிப்ளமாவிற்கான பாடங்களுக்கு எம்சிக்யூ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் பார்த்து வருகின்றோம். இப்போது ஒரு மாடல் தேர்வை எழுதி பார்க்கலாம். குணநலப்பேறும் சமுதாய நலனும் என்ற பாடத்திற்கான மாதிரி வினாத்தாள். இந்த வினாத்தாள் இந்த டிஸ்கிரிப்ஷனின் கீழ் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை டவுன்லோடு செய்து முப்பது வினாக்களுக்கான விடைகளை குறித்து வைத்திருங்கள். இந்த வீடியோவோடு ஒப்பிட்டு சரியான விடையை புரிந்து கொள்ள முடியும். குணநலப்பேறும் சமுதாய நலனும் இவைகளில் எந்த மூன்றும் இணைந்ததே வாழ்க்கை நடக்கிறது? தான் சமூகம் இயற்கை, தான் நீ அவன், தான் புருஷா பிரகிருதி, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை தான் சமூகம் இயற்கை. தேவைகள் மற்றும் பாதுகாப்புகள் யாருக்கு பொருந்தும்? மனிதர்கள் மட்டும், விலங்குகள் மட்டும், மனிதர்கள் மற்றும் விலங்குகள், மேலேயுள்ள எதுவும் இல்லை. மனிதர்கள் மற்றும் விலங்குகள். ஒரு கையளவு உணவில் உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பினால் அதை உலகிற்கு தந்திடு கூறியவர் யார்? வேதாத்திரி மகரிஷி, பசவண்ணா, திருமூலர், மேலேயுள்ள யாரும் இல்லை. சரியான விடை வேதாத்திரி மகரிஷி. இவர்களை பாதுகாப்பது கடனை அடைப்பது போன்றது. முதியவர்கள், குழந்தைகள், இளைஞர்கள், மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை முதியவர்கள். ஒரு குழந்தையை பாதுகாப்பது டேஷ் சொத்துக்களை குவிப்பதை போன்றது. கடந்த காலத்திற்கு, நிகழ்காலத்திற்கு, எதிர்காலத்திற்கு, மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை எதிர்காலத்திற்கு. இவற்றில் அறிவு நிலைப்படி சார்ந்தது எது? உணவு, தண்ணீர், தண்ணீரை உணர்தல், வாழ்க்கை துணை, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை தன்னிலை உணர்தல். மனமானது வெளிப்புற நிகழ்வுகள் மற்றும் பொருட்களுடன் இணைந்து ஏற்கனவே பெற்ற அனுபவத்துடன் ஒப்பிடுவது டேஷ் எனப்படும். எண்ணம், கோபம், கவலை, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை எண்ணம். மனத்தை எப்போதும் ஆராய்ச்சி நிலையிலும் மற்றும் தூய்மையிலும் வைத்திருப்பவர் விஞ்ஞானி, அஞ்ஞானி, மெய்ஞானி, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை மெய்ஞானி. இவற்றில் எது எண்ணம் எழ காரணம்? கிரகங்கள், ஆடை, வீடு, பிறர் மனத் தூண்டுதல். சரியான விடை பிறர் மனத் தூண்டுதல். ஒழிக்கப்பட வேண்டிய ஆசைகள் எவை? பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை, மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை மேலே உள்ள எதுவும் இல்லை. ஏனென்றால் ஆசைகள் ஒழிக்கப்படக்கூடாது, அவை சீர்திருத்தப்பட வேண்டும். பேராசையை டேஷாக மாற்ற வேண்டும். மன்னிப்பு, சகிப்புத்தன்மை, திருப்தி, தர்மம். சரியான விடை திருப்தி. டேஷ் தடை ஏற்பட்டால் கோபம் உண்டாகும். உணர்வு, சிந்தனை, ஆசை, கவலை. சரியான விடை ஆசை.
கோபப்படுவது எதற்கு சமம்? தற்கொலைக்கு, சகிப்புத்தன்மைக்கு, மனநிறைவு, மதத்திற்காக. சரியான விடை தற்கொலைக்கு. கோபத்திற்கு காரணம் ஆசை, எதிர்பார்ப்பு, உணர்ச்சி பயப்பட்ட மனநிலை, மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை மேலே உள்ள அனைத்தும். நண்பர்களால் அவமதிப்பு வரும்போது ஏற்படும் கவலைகளை எப்படி எதிர்கொள்வது? கஷ்டப்பட வேண்டும், ஒத்திவைக்கவும், புறக்கணிக்கவும், உடனடியாக தீர்க்கவும். சரியான விடை புறக்கணிக்கவும். இவற்றில் அனுபவித்தே தீர்க்க வேண்டிய கவலை எது? மரணம், திருமணம், பொறாமை, கடன் தொல்லை. சரியான விடை மரணம். உலகிலுள்ள பொறுப்புடைய டேஷ் எல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். தலைவர், பெற்றோர், குழந்தைகள், உடன் பிறந்தவர்கள். சரியான விடை தலைவர். குடும்ப நல்லிணக்கத்திற்கான மிக முக்கியமான காரணிகள் விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, தியாகம், மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை மேலே உள்ள அனைத்தும். ஐந்தொழுக்க பண்பாட்டில் முதலாவது எது? யாருடைய உடலுக்கும் மனத்திற்கும் துன்பம் கொடுக்காமல் இருப்பது, உணவுக்காக உயிரை கொல்லாது இருப்பது, தனது அறிவாற்றல் மற்றும் உடல் உழைப்பால் உயிர் வாழ்வது, பிற சொத்துக்களை பாதுகாத்தல். சரியான விடை தனது அறிவாற்றல் மற்றும் உடல் உழைப்பால் உயிர் வாழ்வது. யாருடைய பிறந்த நாளை மனைவி நல வேட்பு நாளாக கொண்டாடப்படுகிறது? வேதாத்திரி மகரிஷி பிறந்த நாள், அன்னை லோகாம்பாள் பிறந்த நாள், அன்னை தெரசாவின் பிறந்த நாள், மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை அன்னை லோகாம்பாள் பிறந்த நாள். ஒரு கன சென்டிமீட்டர் அடுக்கு நல்ல மண் உருவாக எத்தனை ஆண்டுகளாகும் என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர்? இரண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம். சரியான விடை ஐயாயிரம் ஆண்டுகள். வாழ்க்கையின் வெற்றிக்கு வழிவகுக்கும் கல்வி எது? மொழி அறிவு, தொழிற்கல்வி, கலாச்சார கல்வி, மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை கலாச்சார கல்வி. மக்களால் மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் ஆட்சி கம்யூனிசம், சோசலிசம், ஜனநாயகம், சர்வாதிகாரம். சரியான விடை ஜனநாயகம். அன்னை தெரசாவின் பிறந்த நாள் இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, இருபத்தி ஏழு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, இருபத்தேழு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து, இருபத்தேழு செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. சரியான விடை இருபத்தேழு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. நமது உழைப்பில் எவ்வளவு சதவீதத்தை சமுதாயத்திற்கு கொடுக்க வேண்டும்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. சரியான விடை ஒன்று. பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் செயல்கள் எனப்படும் சஞ்சித கர்மா, பிராப்த கர்மா, நிஷ்காமிய கர்மா, ஆகாமிய கர்மா. சரியான விடை நிஷ்காமிய கர்மா. குடும்ப அமைதியை பெற வேதாத்திரி மகரிஷி கூறிய மூன்று குணங்கள் யாவை? சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுத்தல் மற்றும் தியாகம், சமத்துவம், இரக்கம் மற்றும் நாகரிகம், பெருந்தன்மை, இரக்கம் மற்றும் சமத்துவம், மேலேயுள்ள எதுவும் இல்லை. சரியான விடை சகிப்புத்தன்மை, விட்டுக் கொடுத்தல் மற்றும் தியாகம்.
எந்த அமைப்பு வேதாத்திரியத்தின்படி நாடுகளின் எல்லைகளை கண்காணித்து பாதுகாக்க வேண்டும்? ஐக்கிய நாடுகள் அமைப்பு, வடக்கு அட்லாண்டிக் ஒப்பந்த அமைப்பு, ஐரோப்பிய ஒன்றியம், மேலே உள்ள எதுவும் இல்லை. சரியான விடை ஐக்கிய நாடுகள் அமைப்பு. பின்வருவனவற்றில் எது இயற்கை வளங்களின் சீரழிவை ஏற்படுத்துகிறது? ஏரிகள் மற்றும் குளங்கள் ஆக்கிரமிப்பு, செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகப்படியான பயன்பாடு, உலக வெப்பநிலை, மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் அதிகமான பயன்பாடு இயற்கை வளங்களில் சீரழிவை ஏற்படுத்துகிறது. அன்பர்களே, இதுவரை குணநலப்பெறும் சமுதாய நலனும் என்ற பாடத்திற்கான மாடல் வினாத்தாளை பார்த்தோம். மீண்டும் மற்றொரு வினாத்தாளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.